Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பெனிஃபிட் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனலை இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படியும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் நான்காம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில காலை ஐந்தாம் இடத்துல வந்து அதை எட்டு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை ஐந்தாம் இடத்திற்குரிய சந்திர பகவான் அதன் பிறகு ஆறாம் இடத்திற்கு நகர்ந்து குருவுடன் இணைந்து கொள்கிறார்கள். அதனால் குருச்சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசி அதிபதி குரு இன்றைய தினம் ரெண்டுமே வந்து பரிவர்த்தனை பெற்றுள்ளன. குரு பகவானும் ராசி அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு நல்ல யோகமான ஒரு அமைப்பு இன்னைக்கு இருக்கிறதுனால இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகரமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. குறிப்பாக வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்கள் வந்து உங்களது லட்சியத்தை நோக்கி அதிகமாக உழைத்து அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. மிகப்பெரிய நிலைக்கு நீங்கள் வந்து உங்க வாழ்க்கையை வந்து உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். தொழிலில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திங்கன்னா போதுமானதுங்க. நீங்கள் வந்து மற்ற விஷயங்களை கவனம் செலுத்தாம கொஞ்சம் தொழிலில் கொஞ்சம் இன்னைக்கு கவனத்தை கூடுதலாக செலுத்தும் போது அதிகமான உச்சத்தை நீங்கள் அடைய முடியுங்க. நல்ல உயரத்தை நீங்கள் கண்டிப்பாக எட்ட முடியும். தொழிலில் உங்களை யாருமே அசைக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு நபராக நீங்க இன்னைக்கு மாறக்கூடிய நல்ல யோகமான ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்டகரமான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு தேடி வருங்க. புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கணும்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணா உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளும் சிறப்பாக கை கொடுங்க. தொழில் வளர்ச்சி பெறதுக்காக உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருந்து நல்ல உதவிகள் ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் நுட்பமான சில பொருட்கள், நூதனமான லேட்டஸ்டான டெக்னாலஜி சம்பந்தமான பொருட்கள்லாம் வாங்கணும்ட்டு ரொம்ப ஆர்வமா செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. அது உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். சிறந்த ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இப்பொழுது உங்களது தொழிலில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். இப்பொழுது உயரத்தை நீங்கள் அடையக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து கூடுதலாக பிளான் பண்ணி ஒர்க் பண்றது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. குடும்பத்தில் அமைதி பெருகும். உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால அது உங்களுக்கு நல்லா சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சிகள் உண்டு. ஏன்னா தனலாபம் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு இருக்குங்க. பண வரவுகள் மிக மிக திருப்திகரமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்து வந்து சேருங்க. இன்றைய தினம் உங்களது ஃபீலிங் வந்து நல்லா பெட்டராக இருக்கக்கூடிய வகையில சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு அற்புதமாக கைகூடும். எனவே உங்களது மனநிலை இன்னைக்கு நல்லா அற்புதமாக இருக்குங்க. நல்லா உற்சாகமாக இருக்கும். இப்போது முதலீடுகள் செய்யும்போது கொஞ்சம் பாதுகாப்பு கருதி நீங்கள் முதலீடு செய்யணுங்க. எந்த விதமான செக்யூரிட்டியான முதலீடு மட்டும்தான் உங்களுக்கு லாபத்தை தருங்கிறதுனால எந்த விஷயங்களை நீங்க முதலீடு பண்ணலாம்ன்றதை உங்க அனுபவ அறிவை பயன்படுத்தி நீங்க முடிவு செய்யுங்க. அல்லது அனுபவசாலிகளுடைய அறிவை நீங்கள் கேட்டு ஆலோசனைப்படி நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. அதன் பிரகாரம் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல நல்ல பணத்தை வந்து உங்களால் சம்பாதிக்க முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க குழந்தைகள் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டங்கள் வந்து சேருங்க. கொஞ்சம் ப்ரெஷர் உங்களுக்கு மனசில் ஏற்படலாம். ஆனால் அன்புங்கிற ஆயுதத்தை பயன்படுத்தி உங்க குழந்தைகளுடைய நீங்க இணக்கமான நல்ல சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அன்பு தாங்க இன்னொரு அன்பை உருவாக்கும். அதனால நீங்கள் வந்து நீங்க வருத்தப்படவே தேவையில்லைங்க. உங்க பிள்ளைகளை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. இன்றைய தினம் பனிக்கட்டியை போல உங்களது கவலைகள் எல்லாமே உருகி விடக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது உங்களுக்கு எதிராக அலுவலக பணியில உத்தியோகத்துல கொஞ்சம் சதி நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு கண்களை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்க வேலை செய்ய வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஸோ விழிப்புணர்வோடு செயல்படும் போது பல பிரச்சனைகள் உங்களால் இன்னைக்கு சால்வ் பண்ணிக்க முடியுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்க மனக்குறந்த காதலர்களோட இன்றைய தினம் அற்புதமான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருந்தாலும் உங்களது காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை வந்து நீங்க செய்யக்கூடாதுங்க. உங்களது காதலர் அன்பு காட்டுறது மூலமாக உங்களது கவலைகளை போக்கி விடுவார். அதனால காதலர் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஓய்வு நேரத்தை வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்க வந்து இன்னைக்கு பிளான் பண்ணி நீங்க செலவு பண்ணீங்கன்னா நீங்க சந்தோஷத்தை நீங்கள் கண்டிப்பாக அதிகரிக்க முடியுங்க. குறிப்பாக பழைய நண்பர்கள், உங்க பாலிய நண்பர்கள் அல்லது உங்களது ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நீங்க சந்திக்கிறது மூலமாக இன்றைய தினம் அதற்குண்டான திட்டமிடலை மேற்கொள்வதன் மூலமாக உங்களது மனமகிழ்ச்சியில் கண்டிப்பாக இருக்கீங்க. பிரச்சனைகள் சால்வதற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். நல்ல கலகலப்பாக இருக்க முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து எந்த விதமான ப்ரெஷர் ஏற்படுத்தி கொண்டாலும் உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணி நீங்க வந்து மனதிற்கு கொஞ்சம் இதமான நல்ல ஒரு உணர்வை நீங்கள் பெற முடியுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு எது எந்த ஃபீலிங் வந்து நல்லா குட்டாக இருக்கோ, எந்தெந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சி தருதோ அந்த விஷயங்கள் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களது கவலை எல்லாமே போகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறுங்க. உங்க வாழ்க்கை துணை அதிகமான அன்பை செலுத்தி உங்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்க தயாரா இருக்காருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வீட்டுக்கு தேவையான பொருட்களை கூட நீங்கள் வாங்க முடியும். அந்த மாதிரி நூதனமான சில பொருட்களை வாங்குவதன் மூலமாக உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் கண்டிப்பாக கூடுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நீங்கள் மிகச்சிறப்பான தொழில் வளர்ச்சி பெற முடியுங்கிறதுனால உங்களுக்கு ஹைலைட் என்னன்னா உங்க ஃபோக்கஸ் ஃபுல்லாக உங்க தொழிலில் தான் இருக்கணும். பிசினஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு இன்னைக்கு நீங்க இருந்தீங்க அப்படின்னா அது குறித்த சிந்தனைகளை மட்டும் மனசுல வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மற்றவங்களோட எதிர்பாராத வகையில் நல்ல உயரத்தை எங்களை அடைந்து மற்றவங்களை ஆச்சரியப்படுத்த முடியுங்க. நல்ல யோகம் இருக்குங்க. அதனால தொழில் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே தாராளமா செய்யுங்க. இன்னைக்கு உங்களுக்கு அபாரமான யோகமான ஒரு அதிசயகரமான ஒரு நாளுங்க. எந்த விதமான கவலையாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பனிக்கட்டி போல காணாமல் போய்விடும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால நிறைய காரியங்கள் உங்களால் வந்து கண்டிப்பாக முடிக்க முடியுங்க. வண்டி வாகனங்களை பராமரிக்கிறதுல கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். கவர்மெண்ட் வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே கைகூடுறதுனால மன நிறைவு ஏற்படுங்க. நெருக்கடியான பிரச்சனைகள் எல்லாம் இப்போ குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க. வருமானம் தேவைக்கேற்ப கிடைக்கும். கொஞ்சம் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா இல்லற வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்குங்க. இந்த தினம் எதிர்ப்புகள் எல்லாமே குறையுங்க. அதனால உங்களுக்கு தொல்லை இல்லாத மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இந்த தினம் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரீன் கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே பச்சை நிறத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரங்கள் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா இன்னைக்கு அதிகமான பெனிஃபிட்டை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கொஞ்சம் அனுசரித்து போங்க. அதன் மூலமாக திருமண வாழ்க்கை தித்திப்பாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது எதிரிகள் தொல்லையெல்லாம் நீங்கிறதுனால மன நிம்மதி பெறுவீங்க. இன்றைய தினம் அசு அனுசம் நட்சத்திர நண்பர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பல நெருக்கடியான பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய நிம்மதியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு மன நிறைவுனா என்னங்கிறது இன்னைக்கு நல்லா புரியுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான மன நிறைவு உண்டு. தேவைக்கேற்ப வருமானம் உண்டு. வண்டி வாகனங்களை பராமரிக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் செலுத்தணுங்க. கவர்மெண்ட் வழியில எதிர்பார்த்தபடி நல்ல காரிய வெற்றிகள் சிறப்பாக கைகூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.